முருகா, ஓம் அகத்தீசாய நம,
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம, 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 ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம.
அன்புள்ள பெரியோர்களே, தாய்மார்களே, அனைவருக்கும் வணக்கம். ஆசான் இந்த சங்கத்தை ஆசான் ஆறுமுக பெருமானும் அகத்தீசனும் தலைமை தாங்கி நடத்துகிறார்கள். ஆகவே சங்க தொண்டர்கள், வெளிநாடு உள்நாடு உள்ள அன்பர்கள் அத்தனை பேர் திருவடியை வணங்குகிறேன். இந்த சங்கத்தை யார் பொருள் உதவி செய்தாலும் சரி, அவர்கள் திருவடியை என் சிரமையை தாங்குகிறேன். தொண்டு செய்கிற திருவடியை என் சிரமையை தாங்குகிறேன். உள்நாடு வெளிநாடு எந்த நாடாக இருந்தாலும் சரி, அந்த அத்தனை பேரும் நீடு வாழ வேண்டும் என்று ஆசான் முருகப்பெருமானை வேண்டி அவன் திருவடியை வணங்கி ஒத்துக்கிறேன். ஆக இந்த சங்கம் இந்த அளவுக்கு வளர்ச்சிக்கு காரணம் தூய மனசு. அது எப்படி தூய மனசுன்னு கேட்டான். முருகா, ஞானபண்டிதா, அகத்தீசா, ராமலிங்க சாமிகளே, நீங்கள் பெற்ற அந்த பேரின்பத்தை நானும் பெற வேண்டும். எனக்கு தூய மனசுக்குள்ள என்ன தூய மனசுன்னு என்ன? யாருக்கும் தீங்கு செய்யாத எண்ணம், யார் மனசும் புண்படாத பேசிய மனசு, பொறாமை இல்லாத மனம், வஞ்சனை இல்லாத மனம், யாருக்கு தீங்கு இல்லாத செய்ய பழி வாங்க உணர்ச்சி இல்லாத மனம். அப்போ தூய மனம் வேணும். முருகா, எனக்கு தூய மனசு வேண்டும்ப்பா, தாய்மை குணம் வேணும்ப்பா. எனக்கு என்ன உனக்கு என்ன வேண்டும் கேட்டார். அடி எனக்கு தாய்மை குணம் வேண்டும். நான் கனவிலும் பிற உயிருக்கு தீங்கு செய்யக்கூடாது. கனவிலே தீங்கு செய்யக்கூடாதுன்னா அப்போ நான் நடைமுறை எப்படி இருக்க வேண்டும்? நான் யாருக்கும் கனவிலும் தீங்கு செய்யக்கூடாது. அதுக்கு நீ தான் அருள் செய்ய வேண்டும். உன் திருவடி வணங்குகிறேன். என்னை சிந்தையும் செயலும் சொல்லும் வந்து வழிநடத்த வேண்டும். எனது சிந்தை, எனது செயல், சொல், பார்வை அத்தனை நீயாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் நான் பாவியாக மாட்டேன். ஆக நான் புண்ணியவனாக வேண்டும். புண்ணியவன் அப்புறம் இருக்கட்டும். முருகா, நான் மனிதனாக வேண்டும். ஏன் இந்த மனுஷன் நான் மனிதன் என்றால் தயை சிந்திருக்க வேண்டும். ஆக நான் மனிதனாக வாழ ஆசைப்படுறேன். மனிதனுக்குரிய பண்பு என்னன்னு கேட்டான். பிறர் மதித்தல், மன்னித்தல், உணர்தல். அப்போ ஒருவன் மகிழ்ச்சியாக இருக்க உணரக்கூடிய உணர்கின்ற அறிவு இருக்குது. ஆனால் ஒருவன் துன்பப்படுத்த உணர்கின்ற அறிவு எனக்கு இல்லைப்பா. அந்த பலகீனம் இருக்குப்பா. ஆக நான் இறக்கை சேர்ந்த உணர்வுனர். அப்போ நீ எப்படி இருக்கிற உலகத்தில் பாவிகளுக்கும் அருள் செய்கிற முருகா, பாவிகளாக இருந்தாலும் சரி, அவன் கொடிய பாவியாக இருந்தாலும் சரி, அவனுக்கும் அருள் செய்கிற நீ. ஆகவே என்னுடைய சிந்தை சார்ந்திருந்து என்னை வழிநடத்த வேண்டும். என்னை வழிநடத்தினால்தான் நான் தெளிவடைவேன். ஆக என் சிந்தை செயலாக இருக்க வேண்டும். முருகா, ஞானபண்டிதா, என்னை தந்தையே, என்னை தாயே, இந்த பாவியை ஒரு கருணை கொண்டு ஒரு பார்வை பாரப்பா என்று சொல்ல வேணும். அது தினம் தினம் சொல்லணும்.
அதுக்கு நீ தான் அருள் செய்ய வேண்டும். உன் ஆசை இல்லாமல் உன் திருவடியை பூஜை செய்ய முடியாது. உன் ஆசையால், உன் கருணையால், உன் தயவால் உன்னை வணங்கவும் உன்னை பூசித்து உன் ஜென்மத்தை கடத்திடணும். மரணமில்லா பெருவாள் ஒன்று உண்டு, அது உண்ணாதான் அது முடியும். அகத்தீசா முருகா, இந்த உலகத்தில் உள்ள ஞானிகள் அத்தனை பேரும் முருகா அடிமையை வாசியோடு வாசியை கலக்க வேண்டும் கேட்டோம். அப்படி கேட்டிருக்காங்க ஒவ்வொரு மகானும். நானும் கேட்டிருக்கேன், முருகா என் தாயே முருகா அடியனோட வாசியோடு வாசியை மூச்சு காட்டோடு கலக்க வேண்டும். கலந்து எடைகளையும் பெண்களை இயக்கி சூடுமல் ஒடுங்க வேண்டும். ஒடுங்கி மூலாதாரத்தை தங்க வேண்டும். தங்கினால் அன்று முதல் நான் மனிதனாவேன், இல்லை தேவனாவேன், இல்லை ஞானியாவேன், இல்லை கடவுளாவேன். ஆக என்று உன் திருவடியை பூசிக்கும் வாய்ப்பு கிடைத்ததோ அன்றைய நான் மனிதன். முருகா என்றால் அன்றைய மனிதன். முருகா ஞானப்படிதாய் என்றால் அன்றைய நான் தேவன். முருகா ஞானப்படிதா என்றால் அன்றைய அவன் ஞானி. முருகா இந்த பாவி ஒரு பார்வை பார்வை என்று சொன்னால் அன்றைய அவன் கடவுள். நான் நீயாக வேண்டும். அவ்வளோ பெரிய மனுஷன் நீ. ஆமாய்யா, எப்போ உன் நாமத்தை சொன்னால் அன்றைக்கே நான் பெரிய மனுஷன். முருகா என்னைக்கு உன் நாமத்தை சொன்னனோ என்று உன் திருவடியை பூசித்து வணங்கினனோ அன்றையே நான் உயர்ந்தவன். அன்றைய நீ நான் ஒன்றாயிற்று. நீ வேறு நான் வேறு இல்லை. அவ்வளோ பெரிய மனுஷனா? ஆமாய்யா, உண்மையிலேயே பெரிய மனுஷன் தான் ஐயா. நான் எப்போ உன்னை புரிஞ்சுக்கிட்டேன் நான், நீயே கடவுள். உன் ஆசி இல்லாமல் இந்த உலகத்தை யாருமே ஒன்று செய்ய முடியாது. உன் ஆசி பெற்ற அகத்தீசன், உன் ஆசி பெற்ற திருமலை தேவன், உன் ஆசி பெற்ற அருணகிரிநாதன், உன் ஆசி பெற்ற ராமலிங்க சாமிகள், உன் ஆசி பெற்ற மாணிக்க வாசகன், உன் ஆசி பெற்ற புஜண்ட மகரிஷி, அத்தனை பேரும் நீ உன் ஆசி பெற்ற மக்கள் தாப்பா. அந்த வரிசையில் ஞான ஒருவன் வாழையடியன வாழன், அந்த கூட்டத்தை ஞானம் ஒருத்தன் தான். நான் விட்ட அன்பர்கள் அத்தனை பேருமே முருகா அடியனுக்கு ஞானம் சித்திக்க வேண்டும். என்ன அவ்வளோ இழுக்கோ நினச்சேன். ஆமையா, என்னைக்கு உன் நாமத்தை சொன்னால் அன்றைக்கே எனக்கு எழுதுதான்ப்பா. அடியனுக்கு ஞானம் சித்திக்க வேண்டும். அதுக்குரிய அறிவும் பரிபக்குவம் பயிராக்க வேண்டும். இன்னும் நான் பொருளாதாரத்துக்கு இல்லை, நாங்கள் மக மாட்டோம். கோடி கோடியாக அவருக்கு கும்பிஞ்சாலும் சரி, இப்போ இவர் இருக்கார், வேலுமுருகா இருக்கார், ரங்கநாதன் இருக்காங்க, யாரோ கொண்டாந்து கும்பிக்கிறாங்க. நான் அதை அப்படியே ஏழைகள் போட்டுருவோம், மதம் கொண்ட யானையாட்ட ஏழைகள் போடுவோம். ஆனால் இந்த பொருளாதாரப்பட்டு எப்போ வரும்னா சரி, என்ன கூட்டு எடை போட்டதில்லை. இல்லறத்தாளுக்கு வேணுமில்ல பணம், அவனுக்கு வேணும். கேட்கணும் முருகப்பெருமானை இல்லறமும் சிறப்பாக நடத்த வேண்டும். அதுக்கு நீதான் செய்ய வேண்டும். என் பிள்ளை கொடிகளுக்கு வாழ வேண்டும், நானும் வாழ வேண்டும். எதையும் கண்டு அஞ்சாத நெஞ்சம் அவனை வீரம் கொண்டுடுச்சில்லை. துன்பம் வரதா செய்யும், நீ செஞ்ச பாவத்துக்கு மேலும் மேலும் துன்பம் வரதா செய்யும், வந்துக்கிட்டே இருக்கும் துன்பம். ஆனால் முருகா இருந்து எப்படிப்பா நான் தப்பிப்பேனும்? அவர் சொன்னார் வள்ளுவன், வெள்ளத்தனை இடும்பை அறிவுடையான் உள்ளத்தில் உள்ள கெடுனா. ஏன்னா அளவு கூட தான் துன்பம் வருதுன்னா.
சொல்கிறேன், அவ நான் சொல்கிற ரகசியம் சொல்கிறேன். வெள்ளத்தடை இடும்பை, காட்டாட்டு வெள்ளம் மாட்டோம், ஒரு எங்கே பார்த்தாலும் தண்ணி மாறிச்சேன். அது மாதிரி துன்பம் வந்துக்கிட்டே இருக்கு, அடுக்கடுக்காக வந்துச்சான். ஒரே வார்த்தை, என்னால் முடியலப்பா, நான் என்ன பாவம் சரி தெரியல. ஒரு பக்கம் கடை சுமை, மனைவிக்கு நோய், பிள்ளைகளுக்கு நோய், மனம் உழைச்சி தாங்க முடியல, இப்போ பல பிரச்சனை இந்த தடுமாறு என்ன ஏடா போட்டு வாழட்டேன் அகத்தீசா, இந்த என்னப்பா செய்வேன், என்னால் முடியலப்பா, நான் செஞ்ச பாவம் என்னென்னமோ, ஒரு பக்கம் கடன் சுமை, ஒரு பக்கம் பிரச்சனை, ஒருத்தன் பகை, செய்யறதுலாம் தடைப்பட்டு கிடக்குது, என்னப்பா செய்யணும்? ஒரே வார்த்தை, அகத்தீசா, எவ்வளோ பகவானாங்களப்பா, 9 கோடி ஜாடிகளும் திருவடி பூச்சி செஞ்சிருக்கான், என்னையும் பாருன்னு ஒரு வார்த்தை சொன்னால் போதும். வெள்ளத்தனை இடும்பை அறிவுடையான் உள்ள திருக்குறான். அவன் நினைச்ச அப்போவே, என்ன நினைச்ச உடனே நான் ஆமாப்பா எதையும் செய்வாங்க ஞானிகள், ராமலிங்க சாமிகளே, அருணகிரிநாதா, அகத்தீசா, என்னப்பா தாங்க முடியல தாயே, நான் என்னையா செஞ்சேன், போட்டு என்னால் ஆட்டி படைக்குதப்பா, ஒரு பக்கம் பல்வேறு பிரச்சனை தாங்க முடியாதுன்னா. அப்போ சொன்னான், உள்ளத்தில் உள்ள கெடுன்ட்டான். முருகான்னு சொன்னால் போதும், அகத்தீசானா சொன்னால் போதும், ராமலிங்க சாமி சாமின்னு சொன்னால் போதும். யாரோ ஒரு மகன் நினைத்தால் அப்போவே நோய் பிரச்சனை திருநான். இன்னொரு சொன்னான், இடுக்கண் வருங்கால் நகுகன்னா. யோ என்னையா அப்படி சொல்கிற, துன்பம் வரும்போது எப்பயா சிரிக்குதுன்னா, இப்போ அழுதுதான் பாரு, அதை விடுமோனே, இடுக்கண் வருங்கால் நகுக, துன்பம் வரும்போது சிரிக்கிறதுதான். ஆமாம் நீ சொல்லிட்டு போடுவேன், நானே கஷ்டப்பட்டுருக்கேன்னா. சரி சரி சிரிக்க அழுத மட்டும் பிரச்சனை திருமானம். சரி வந்து நோய் வந்துருச்சு, பிரச்சனை வந்துருச்சு, கடன் சும்மா வந்துருச்சு, தொட்ட தொடங்கலை, என்ன செய்யணும்? அப்போ என்ன செய்யணும்? சிரிக்கணும். அவன் சொன்னான், சொல்லுதல் யாருக்கு எளியன்னா. சொல்கிறது ரொம்ப லேசாக சொல்லிட்டு போகலாம், சிரிக்கணும்னு சொல்லலாம். ஆனால் அதுக்குரிய மன வலிமை, அதான் ஆசான் முருகப்பெருமான் இருக்கிறான், அகத்தீசன் இருக்கிறார். மன வலிமை ஆற்றல், துன்பத்தை கண்டு அஞ்சுவான் நெஞ்சம் தருவான். அப்போ என்ன சொல்லிட்டாருன்னா, யாராக இருந்தாலும் சரி வரதான் செய்யும் பிரச்சனை. இப்போ எனக்கே பல பிரச்சனை வந்துச்சு, அப்படியே வெடுக்கு வெடுக்கு மூழ்கிட்டோம். அவனோட ஆசி இல்லாமல் இந்த துன்பத்தை இருக்க முடியாது. நம்ம செஞ்ச பாவம், வறுமை, நோய், பிரச்சனை, வகை, பல பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்கும். இதிலிருந்து விடுபடுறான். அப்போ சிரிக்க வேண்டும். ஏன் எப்படி சிரிக்கணும்னு சொன்னான், வேறு வழியே இல்லைப்பா, அழுதாலும் விடாது. இப்போ நோய் வந்துருச்சு, நோய் வந்தால் சிரித்தா அழுதாத முடியுமா? அதுக்கு ஒரு வாங்கி சொன்னார், நினைடா யாரை நினைக்கணும்? கருணையை வடிவான, கருணையை வடிவான, கருணையை வடிவான ராமலிங்க சாமிகளே, என்னையா நான் செஞ்சேன், எப்படி தாங்க முடியாமல் தடுக்கிற தாயே ராமலிங்க சாமிகளே, ராமலிங்க சாமிகளே, என்னையா இப்படி என்னை தவிக்க விட்ற? அப்பா அஞ்சேல் மகனே, நான் உன்னை உணர்றேன், உன் பிரச்சனை தீர்த்துக்கிறேன். ஆக துன்பத்தை தீர்ப்பதற்கு உபாயம் பக்தி தான்.
சில பேர் துன்பத்தை இதுக்கு உபாயம் தெரியும், ஒரு வகையில் முடியாது. ஆனால் ஒரே ஒரு வகை. ஆனால் எவனுக்கு துன்பம் இருக்கோ அவன் புலால் உண்ணக்கூடாது. ஆசானை கேட்க முருகப்பெருமானை கேட்கணும், ராமலிங்க சாமி, ராமலிங்க சாமிகளே, நான் இன்னும் புலால் உண்ணுகின்ற பழக்கம் இருக்கப்பாடு, அந்த பழக்கம் என்கிட்ட விடுபட முடியலப்பா, நீ தான் அவர் சரி கேட்கணும். அப்போ அவர்கிட்ட கேட்டால் உயிர் கொடை செய்கிறத நாட்டம் இருக்க போயிடணும். நான் உயிர் கொடை செய்து சாப்பிட்றேனே, எனக்கு அப்புறம் அவர் செய்யணும் என் திருவுடைய பற்றல். ராமலிங்க சாமிகளே, நான் உயிர் கொடை செய்யக்கூடிய எண்ணம் எனக்கு வரக்கூடாது, அதுக்கு நீ தான் அருள் செய்யணும், அதுக்கு நீ தான் அருள் செய்யணும். அப்போ உயிர் கொடை செய்யாமல் இருக்க வேண்டும், புலால் உண்ணாது இருக்க வேண்டும், சாந்தமே வடிவாக இருக்க வேண்டும். நீ எப்படி சாந்தமே வடிவா அப்படியே அமைதியாக இருக்கிற, எதையும் சொல்ல வல்லமை உள்ள உனக்கு அப்படியே அமைதியாக இருக்கிற. எம்மை மலை காலார் விட்டு அடிச்சுட்டு போக முடியும். ராமலிங்க சாமிகளே எம்மை மலை வச்சு அழுத்துனா அப்படி உள்ளுக்கு போயிடும். அவ்வளோ வல்லமை இருந்தால் அப்படியே சப்தமாக இருக்கிற. ஆமாப்பா, எது வல்லமை இருந்தாலும் அடக்கம் இருக்குது. எங்கிட்ட அடக்கம் உண்டு. நாங்கள் எவ்வளோ புகழ் வந்தாலும் நாங்கள் அடக்கமாக இருப்போம். எவ்வளோ கோடி கோடியாக குமிச்சாலும் சரி அப்படியே அடக்கமாக இருப்போம். அந்த அடக்கம் யாருக்கு வந்துச்சுன்னா ஒன்று என் திருவடியை பற்று, அந்த அடக்கம் உனக்கு வரும். செல்வம் குமியும், புகழ் வரும். எத்தனையோ பேர் எவ்வளோ பெருமை வந்தாலும் சரி அந்த அடக்கம். அடக்கம் அமரர் உழுக்குன்னா அடக்கம் தேவத்தன்மை உருவாக்கும். அடங்காமை ஆறு இருள் ஊற்றி விடுன்னு சொன்னான். அப்போ ஒரு மனிதனுக்கு அடக்க வேண்டும். நிலை உயர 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 அப்படியே அடக்க சாந்தமாக இருக்க வேண்டும். ஆக இந்த அடக்கம் ஆசான் ஆசையால் கிடைக்கும். துன்பத்தை கண்டு பயப்படாமல் அஞ்சாமல் இருப்பதற்கு முருகப்பெருமான் ஆசி வேண்டும். ஆக யாராவது ஒருவன் இந்த உலகத்தை இல்லறத்தான் தான் சரி, இல்லறத்தான் துறவார்த்தான், ரெண்டாவது சரி இல்லற துறவின்னு சொன்னான். குடும்பத்தை எடுப்பான், மனைவிட்ட பேசுவான், பிள்ளைகிட்ட பேசுவான், பள்ளிக்கூடத்துக்கு கொடுவான், எல்லாம் செஞ்சுருப்பான். முருகா இதான் நிலையில்லாத ஒன்றுப்பா, இவர்களெல்லாம் எவ்வளோ நாளைக்கு இருக்க போக. இதே மனைவி மக்கள் பிள்ளைகள்லாம் ஒன்று கொஞ்ச நாள் 100 வருஷம் ஒரு 100 வருஷம் போயிடுவாங்க. ஆனால் நீ என்று இருப்ப, பல கோடி வருஷம் யோகா நீ இருப்ப. ஆக உன் திருவடியை பூசிக்கணும். இல்லறத்திருப்பான், அவன் ஞானியாக இருப்பான். ஏடா அது இல்லறத்திருக்கா ஞானினா கேட்க விட எடுத்து கேட்குறான். முருகா உன் தேடி வைத்து பூசிக்கணும், அகத்தீசா உன் திருவடியை பூசிக்கணும், அடியருக்கு ஞானம் சித்திக்க வேண்டும். இப்போ ஞானம் என்பது என்று கேட்டான், உன் திருவடியே ஞானம். ஞானம் என்பது என்று கேட்டான், முருகா என்று சொல்வது ஞானம். ஞானம் என்பது என்று கேட்டான், அகத்தீசா என்று சொல், அதான் ஞானம். அவன் அகத்தீசன் திருவடியே வேதம், முருகா என்று சொல்வதே மந்திரம். அகத்தீச திருவடியே வேதம், முருகா என்பதே மந்திரம். ராமலிங்க சாமி என்றால் ஞானம். ஆக ஒவ்வொரு மனிதனும் எளிய முறையில் உயிர்கொடை செய்யாதே. ராம ஒரு மாதம் சொன்னார், உயிர்கொடை செய்யாதே, புலால் உண்ணாதே, மது அருந்தாது. ஏன் மது நீ செஞ்ச பாவண்டா, அது குடிப்பழக்கம் உனக்கு இருக்குன்னு சொன்னால் நீ செஞ்ச பாவம். கேட்கணும். நான் சொல்லியிருக்கோம் கூட்டத்தில், ஒரு 100 மில்லி வச்சுக்க ஒயின், அதான் கெயின் தான். ஏயா ஒயின் சாப்பிட்றேன்னா அதுதான் கெயின் இருக்கணும். ஆக என்ன சரி 100 மில்லி வச்சுக்கிறேன். பீர், பிராந்தி, ஒயின் எல்லாருக்கும் பெரிய பெரிய. அப்போ 100 மில்லி வச்சுக்கிறேன். முடியுது. அவர் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கா, வெளிநாட்டு சாருக்குன்னா 4 சொட்டு விட்டால் போதும். அதில் 500 1000 500 வருஷம் பூமிக்குள்ளே இருக்குது. 4 சொட்டு விட்டு போட்டால் சாப்பிடும் வச்சுக்கிறேன். என்னய்யா இந்த பாவி என்ன விட மாட்டேங்கிறானப்பா, இந்த கொடிய பாவி, குடிப்பழக்கம் என்ற கொடிய பாவி, குடிப்பழக்கம் என்று சொல்லி கூட படிய பாவி என்னை விட மாட்டேங்கிறான் ஐயா. நான் என்னய்யா செஞ்சேன் பாவம். முருகா, இதிலேருந்து விடுபட அருள் செய்யப்பா. அப்படியா உணர்றப்பா, நீ உன் துன்பத்தை உணர்றேன், அந்த குடிப்பழக்கத்தை விடுபட செய்கிறேன். சரியா, இந்த கறி சாப்பிட்டு பழகிட்டேனையா. மனித வர்க்கத்துக்கு ஒரு ஆகாத உணவு அது. மனித வர்க்கத்துக்கு ஆகாத உணவு புலால் உணவு. அதை சாப்பிட்றேன். என்னையா பாவம் செஞ்சேன் நான் என்னையா பாவம் செஞ்சேன்? இந்த கறி சாப்பிட்றையா, அது உயிரை அறுக்கிறது பார்க்குறேன், உயிரை அறுத்து சாப்பிட்றான், உயிரை பார்த்துட்டு சாப்பிட்றேன். அந்த மண்மனை ஏன் கொடுத்த எனக்கு? கறி சாப்பிடக்கூடிய உணர்வை ஏன் தந்தாய்? நீ செஞ்ச பாவம். அதுக்கு உபாயமே இல்லையா? கூப்பிட்றா ராமலிங்க சாமிகளை. தயக்கடல், கருணை கடல், தாய் தாய் தாயே, மிக பெரிய கருணை புரிந்த தாய் ராமலிங்க சாமிகளே, இந்த புறால் உண்டுகிட்ட பழக்கத்தில் விடுபடப்பா. சரியா, நான் அருள் செய்கிறேன். ஆக இதை யாருக்கிட்ட கேட்கணும்? அப்போ புலால் உண்ட பழக்கம், இந்த இது மதுரத்துக்கு பழக்கம். சரி, பொல்லாத காமம் இருக்கப்பண்ணா தூ, அது எல்லா மனிதனையும் ஆட்டி படைக்கிட்டார், யாரையும் விடாதது. அப்போ என்ன செய்யணும்? அது போக்குலேயே போகும். இது நாங்கள் சொல்லி உபாயம். பெண்டுறவு கொள்ளாதவன் உடம்புல கொழுப்பு பண்ணிடும். கடைசியாக என்ன ஆகும்னா மனசு தடுமாட்டம் வரும். பெண்ணொரு அவசியம். படைக்கும் போதே ஆணு மட்டும் சேர்ந்து தான் படைச்சிருக்கான். ஆணை மட்டும் தனியாக படைக்கலை, பெண்ணும் ஆணும் ஒரே சமயத்தை படைச்சிருக்கான். ஆக பெண் உறவு, ஆணுக்கு பெண் உறவு வேண்டும், பெண்ணுக்கு ஆண் உறவு வேண்டும். ஆக காமத்தை வெல்ல முடியாது. ஆனால் அது போக்கூடியே போகணும். ஏன்னா எப்படி ரகசியம்னா அதுக்கு ஆசான் அருள் செய்ய உணர்த்த வேண்டும். அது கூடவே போகணும், நிற்கக்கூடாது. அது கூடவே இருக்கணும். போய்கிட்டே இருந்தால் இல்லாட்டி உடம்புல கொழுப்பு மண்டி போய் விகார மனசு தடுமாட்டம் வந்து தலைவலி வந்து மலச்சிக்கல் வரும். பெண்ணுறவு கொள்ளாதவனுக்கு மலச்சிக்கல் வரும். அடிக்கடி பெண்ணுறவு கூட என்ன நடந்தா சூடு காட்டுக்கு போடணும். பெண்ணுறவு கொள்ள வேண்டும் ஒரு அளவுக்கு தான். அடிக்கடி பெண்ணுறவு கொண்டா என்ன ஆகுனா எழுதி வச்சு ஒரு சுடுகாட்டு ஒரு உன் பேர் எழுதி வச்சிடறான். அளவு இருக்கடா கர்மம் பிடிச்சவனே.
என்னை திட்டன் பார்த்தியா, ஒரு காமத்துக்கு ஒரு அளவு இருக்குடா. அளவு கடந்து பெண் உறவு கொண்டியே கடைசியில் வெகு வரை செத்து போய் தொடையடா. ஏ மனிதா, கிடைத்திருக்கிற மாடு பிள்ளை கிடைச்சிருக்கடா உனக்கு. அற்புதமான தேகம்டா அது. இந்த உடம்பு அற்புதமான தேகம். கடவுள் வாடுகின்ற கடவுள் வாடுகின்ற இடம் அது. இந்த உடம்பு அதிகமாக பெண் உறவு கொள்ளாதே, ஒரு அளவு கணக்காக இருக்கணும். மனதினும் மெல்லியது காமன்னா விஷயம் தெரிஞ்சவன். ஆக ஒரு அளவோடு பெண் உறவு கொள்ளணும், மன சாந்தமாகணும். எப்போ தான் தியானம் செய்யணும். தியானம் செய்கிறது நோக்கமே இல்லறமும் சறுக்கணும், துறவும் சறுக்கணும். இப்போ துறவு என்பது காவி கட்டினா காவி கட்ட கடை குடும்பஸ்த ஞானியாக வேண்டாம். காவி கட்டிருக்கிற காதியாகும். ஏன்னா காவி கட்டுற கழுதுங்கிற குடும்பஸ்த ஞானிங்கண்ணா பொருள் தெரியாம வேண்டாம். யார்கிட்ட போகணும், என்ன செய்யணும், யார்கிட்ட கேட்கணும், என்ன கேட்கணும், ஒரு கண்ணு யாராவது ஒரு மகான்கிட்ட கேட்கணும். என்னை நான் உணர வேண்டும், நான் உன்னை உணர வேண்டும் என்று நான் என்னை உணர்கின்றனோ அன்றே நான் உன்னை உணர்வேன். உன்னை நான் உணர்ந்தால் என்னை நான் உணர்வேன். ஆக உடைய மனித வர்க்கம் எப்படி இருக்குன்னா, நாளைக்கு என்ன நடக்க தெரியாது, அடுத்த நொடி பொழுது ஒருபொழுதும் வாழ்வது அறியார் கருதுவ கோடியும் அல்லவனா நெருநல் உணர்வன் இன்றிலேன்னு பிறப்படுத்தினான். ஆக நொடிப்பொழுது என்ன நடக்க தெரியாது. ஆக நிலையில்லாத வாழ்க்கை பெற்றிருக்கிறோம். ஆக கற்பனை பண்ணக்கூடாது, நாளைக்கே நடக்கும் தெரியாது. சரி, காலைக்கு இருக்கட்டையா, அடுத்து வினாடி என்ன நடக்கும் தெரியாது. ஆனால் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும், என்றும் நமக்கு மரணம் இல்லை. யார் தெய்வால்? ஆறுமுக பெருமான் தெய்வால். என்று நமக்கு சாவு இல்லை. யார் தெய்வால்? அகத்திய தெய்வால். என்று நமக்கு சாவு இல்லைன்னு சொன்னால் அது ஒன்று ராமலிங்க சாமியாக இருக்கணும், ஒன்று மாணிக்க வாசான இருக்கணும், ஒன்று அகத்தியசான இருக்கணும், அல்லது முருகப்பெருமான். யாராவது ஒருவன் திருவடி பற்றிய அன்றி இந்த வாய்ப்பை பெற முடியாது. ஆகவே அன்பர்கள், இந்த அகத்திய சன்மார்க்க வளர வேண்டும். அதுக்கு தொண்டு செய்கிற மக்கள்லாம் ஈடு வாழ வேண்டும். அவன் குடும்பஸ்தனாக இருந்தாலும் சரி, அவன் குடும்பஸ்தத்துக்கு வாய்ப்பு இருக்கியா? அவன் என்ன செய்யணும்? குடும்பஸ்தன் காமவெறி வந்தால் மனைவி விட்டு கூடுறான், மன சாந்தமாயிடுது, போராட்டம் இல்லை. ஆக குடும்பஸ்தன் ஞானி வெகு விரைவில் ஞானி ஆகலாம். ஆனால் இந்த இடத்துக்கு வந்துட்டால் மட்டும் முடியாது. என்று ஆசான் வாசி நடத்தி கொடுத்தானோ முருகா, எப்போ முருகப்பெருமான் வாசி நடத்தி கொடுத்தானோ அன்று முதல் பெண்ணுறவு கொள்ளக்கூடாது. பெண்ணுறவு கொண்டால் அப்போதே அழிந்து போவான். ஆசை வலைக்குள் அகப்பட்டதும் வீடு அப்போது வெந்து அழிந்துட்டதுனார். வாசி நடத்தி கொடுத்து ஒருவன் பெண்ணோடு கூடினால் அது ஆசானுக்கு செய்த துரோகமாகுது. வாசி நடத்தி கொடுத்து ஒரு பெண்ணோடு உறவு கண்டால் நீ ஆசானுக்கு செய்கிற துரோகம் அது. ஏற்கனவே வாசி நடத்தி கொடுத்தான் உலக மக்கள் நன்மை செய்யறதுக்கு.
பொருள் தேடுறதுக்கா? என்னோட ஊர் மக்கள் ஏமாத்துக்கு உனக்கு வாசி நடத்தி கொடுத்தான். முருகப்பெருமான வாசியை நடத்தி கொடுத்தா அவனோட பெண் வரக்கூடாது. முருகப்பெருமான வாசியை நடத்தி கொடுத்தால் பொருள்பட்டிருக்கக்கூடாது. முருகப்பெருமான வாசியை நடத்தி கொடுத்தால் ஜாதி துவேஷம் இருக்கக்கூடாது. முருகப்பெருமான வாசியை நடத்தி கொடுத்தால் பழி உனக்கு நடத்தக்கூடாது. முருகப்பெருமான் ஆசியை நடத்தி கொடுத்தால் தாய்மை குண வேண்டும். முருகப்பெருமான வாசியை நடத்தி கொடுத்தால் எல்லா உயிரும் இன்புற்று வாழ வேண்டும். கனவிலும் பிற உயிருக்கு தீங்கு செய்யக்கூடாது. என்னால் எவ்வுயிருக்கும் தீங்கு வரக்கூடாது. நீ தான் அருள் செய்யணும் அப்படி கேட்கணும். ஆக வாசி நடத்தி கொடுக்க வரும் இல்லறம். வாசி நடத்தி கொடுத்தால் துற வரும். வெறும் வேஷ்டி கட்டவர் மட்டும் ஞானம் இல்லை. வேஷ்டி கட்டுறது எல்லாரும் கட்டலாம். ஆனால் ஆசி இல்லாமல் வாசி நடத்தி கொடுத்தோம். வாசி நடத்தி தருவாண்டி ஒரு வாசியில் இங்கே வருவாண்டினார். அவ்வளோ ஆற்றல் முருகப்பெருமானுக்கு. ஏன்னா ஞான தலைவன் முருகப்பெருமான், இந்த உலகத்துக்கே தலைவன் முருகப்பெருமான். தென்னாடுடைய சிவனே போற்றி என் நாட்டவருக்கு இறைவா போற்றினான். ஏன் தென்னாட்டு தான் சிவன் இருக்கானா? எப்போ ஒருவன் முருகப்பெருமானை வணங்கி அவன் தான் முதல் தலைவன். அவன் தான் ஏன் சாதான், ஏன் மனிதன் பிறந்தான், ஏன் நாளுக்கு நாள் வளர்ச்சியடைகிறான், ஏன் சாக வேண்டும், ஏன் அறதை வந்தது, ஏன் ஈழ இருமல் வந்தது என்று கண்டுபிடித்த முதற் தலைவன் முருகப்பெருமான். முதற் தலைவன் முருகப்பெருமான். முதற் தலைவன் முருகப்பெருமான். முருகா முருகா முருகா. நான் பேசுகிறத கேட்குற மக்களுக்கெல்லாம் காது யார் யார் கொடுத்தா சார் அவர்கள் ஆன்மாவை தட்டி எழுப்பக்கூடிய பேச்சு பேசிகிட்டு இருக்கேன். அறிந்தேன், உணர்ந்தேன், வென்றேன். எதை வென்றேன்? என்னை நான் வென்றேன். யார் தெய்வால்? அகத்தியசு தெய்வால் வென்றேன். ஆறுமுக தெய்வால் பொருள்பற்றேன். வென்றேன் ஆறுமுக பெருமாள் காமத்தை. வென்றேன் கோபத்தை. வென்றேன் ஜாதி வெறியை. வென்றேன் நன்றி மறவாத தன்மையை. ஒருவன் நன்றி ஒரு உதவி செய்தால் 5 வயசு உதவி செய்தால் மனசே வச்சுருந்தேன். 5 வயசு ஒருத்தன் இட்லி கொடுத்தான். அப்போ 20 வருஷம் கழிச்சு அது ஈடு கட்டினது. ஏன்னா ஒரு ஜோடி இட்லி கொடுத்தான். 20 ஆண்டுக்கு பிறகு அவனுக்கு 500 ரூபா கொடுத்தேன். அப்போ 5 வயசு செஞ்ச உதவி மறக்கும். இந்த துறை எப்படி இருக்குன்னா, நன்றி மறந்தால் அன்றே அவன் நரகத்துக்கு போயிடும். யார் ஒருவன் நன்றி மறக்கிறானோ அவன் நரகத்துக்கு போவான். யார் தொண்டு செய்தாலும் சரி, பொருள் செய்தாலும் சரி, ஒரு டம்ளர் தண்ணி கொடுத்தாலும் சரி, ஒரு இளநீ கொடுத்தாலும் சரி, ஒரு இளநீ கொடுத்தால் அவனை தென்னந்தோப்பு உருவாக்குவான். ஒரு டம்ளர் பால் கொடுத்தால் பால் பாக்கி உண்டாகும். இந்த மாதிரி துறையை வாசி வசப்பட்டவனுக்கு அப்படியே உண்மை தெரிஞ்சு இப்போ சொல்கிறேன் கேட்டுக்க. மாதிரி வாசி வசப்பட்டவன் முருகப்பெருமான் உள்ளே இருக்கிறான். என் கையில் பொருள் கொடுக்க வாய்ப்பு கிடைத்தால் நீ புண்ணியம் செய்திருக்கிறாய். அடே, என் கையில் பொருள் கொடுக்க வாய்ப்பு கிடைத்தால் நீ புண்ணியம் செய்திருக்கிறாய்.
இந்த குடில் தங்கு தொண்டு செய்கிற வாய்ப்பு கிடைத்தால் நீ புண்ணியம் செய்திருக்கிறாய். இன்று என் பேச்சை கேட்டால் நீ பூஜை செய்திருக்கிறாய். இன்றைக்கு வந்து இந்த விழாவுக்கு வந்திருக்க மக்கள் அத்தனை பேர் நீடு வாழ வேண்டும். அவர் திடீர் வணங்கி சிறமை வைத்துக்கிறேன். ஆக விழாவில் கலந்து கொண்ட மக்கள், விழாவுக்கு தொண்டு செய்த மக்கள், பொருளுதவி செய்த மக்கள் அத்தனை பேரும் நீடு வாழ வேண்டும் என்று ஆசான் ஆறுமுக பெருமான் மீது வணங்கி கேட்டுக் கொடுக்கிறேன். ஆகவே அன்பர்களெல்லாம் கிடைத்திருக்க வாய்ப்பு கிடைத்திருக்கு, கிடைத்திருக்கிற வாய்ப்பு கிடைத்திருக்கு. வாசி வசப்பட்டவன், தற்பெருமை நான் பேசவில்லை. நான் வாசி வசப்பட்டவன். என் உந்தி கமலத்தை மூலாதாரத்தில் தங்கியிருக்கான் முருகப்பெருமான். என்னுடைய மூலாதாரத்தில் முருகப்பெருமான் தங்கியிருக்கான், பேசிக்கிட்டு இருக்கான். ஐயா கிடைச்சிருக்கிற வாய்ப்பு என்னை விட்டுறாதீங்க. நான் காட்டுக்கின்ற பாதை தெளிவான பாதை காட்டுவேன், பொய் சொல்ல மாட்டேன். கோடி கோடியாக குமித்தாலும் சரி, ஒரு வைரமலையை குமித்தாலும் சரி, ஒரே ஒரு பொய் சொல்கிறானா போடா, இது அழியக்கூடியதா. நான் பொய் சொல்லி வாழ அவசியம் இல்லை. முருகா, அன்னதானத்துக்கு பணம் இல்லைப்பா, நான் தரப்பா, என்ன வேணாலும் நான் தரப்பா, பொய் சொல்ல மாட்டேன். அதான் சொல்கிறேனே, 1 கோடி பெருமாமலை பல கோடி டாலர், பல கோடி தங்கம் வைரத்தை கூட கொட்டாலும் சரி, அப்படியே சிரிப்பண்ணாங்க. இதெல்லாம் குப்படாது, நான் இதுக்கு வரலடா, நாட்டு மக்களுக்கு நன்மை செய்ய வந்திருக்கேன். தொடருக்கு தெளிவான பாதை காட்டணும், ஏழை எளிய மக்களுக்கு annadhanam செய்யணும். நான் ஒரு தாய்மை குணத்தோடு இருக்கிறப்ப வந்திருக்கேன். இந்த பொருளாதாரத்துக்கு நான் மயங்க மாட்டேன். ஆக கோடி கோடியாக குமித்தாலும் நான் பொய் சொல்ல மாட்டேன். எத்தனை பெருமை வந்தாலும் யானுங்க என்று கரு கொள்ள மாட்டேன். நான் தாய்மை குணம் உள்ளவன். இந்த வாய்ப்பு யாராக கொடுத்தானா? என் தாய் கொடுத்தாள். யார் கொடுத்தா? உன் தாயினா? என் தாய் முருகப்பெருமான் கொடுத்தார். யார் கொடுத்தார்? எனது ஆசான் அகத்தீசர் கொடுத்தார். யார் கொடுத்தார்? ராமலிங்க சாமி கொடுத்தார். யார் கொடுத்தார்? மாணிக்கவாசகர் கொடுத்தார். இந்த வல்லமை யார் கொடுத்தார்? புஜண்ட மகர்ஷி கொடுத்தார். ஆற்றல் எனது ஆசான் புஜண்ட மகர்ஷி. புஜண்ட மகர்ஷி என்றாலே, புஜண்ட மகர்ஷி என்றாலே யமன் நடுங்குவான். அப்படியேப்பட்ட ஆற்றல் முக புஜண்ட மகர்ஷி. பல பெரிய பெரிய மகான்கள் எல்லாம் என்னோடு இருக்கிறார்கள். இப்போ இருந்துக்கிட்டு இருக்காங்க. ஆக இந்த சங்கம் உலக மக்கள் நன்மைக்காக வந்திருக்கு. வருகிறார் முருகப்பெருமான். என்ன அடிக்கடி சொல்கிற, எப்போ வராருன்னு கேட்டேன். ஒரு நாளைக்கு வந்துட்டா ஒரு வியப்பு இருக்கும் உங்களுக்கு. என்ன அது? உலகத் தலைவன் ஒரு நொடியில் வருவான். முருகா என்று சொன்ன அடுத்த வினாடி வருவன். அப்பேற்பட்ட ஒரு ஆற்றல் இந்த அண்டத்தை மாதிரி 1000 கோடி அண்டத்தை உருவாக்க முடியும். முருகப்பெருமான் வருகிறான், வந்து விட்டான், வருகிறான்னு சொல்லிட்டு எப்போ வருவான் சொல்லிக்கிட்டே இரு, சொல்லிக்கிட்டே இருந்தால் ஒரு நாளைக்கு வருவான். அப்போது மக்களுக்கு வியப்பு இருக்கக்கூடாது. ஏன்னா அவ்வளோ பெரிய தலைவனா, என்ன அது?
தேன் போன்றவன், பாகு போன்றவன், கனிந்த கனி போன்றவன், கற்கண்டவன், அவ்வளவு இனிமை பொருந்தியவன் வந்து வருகிறான், வருகிறான், வந்துவிட்டான். ஆக சொல்லிக்கிட்டே இருப்போம், வருகிறான் வருகிறான் சொல்லியிருப்போம். திடீர் ஒரு நாளைக்கு வரும்போது நான் சொன்னேன் அல்லவா, இதோ வந்து விட்டான். அவன்தான் எந்தெந்த காலத்துக்கு எவ்வளோ மழை பெய்ய வேண்டும். ஆனால் மழை பெய்யுது அளவாக பெய்யும். புயல் பூகம்பம் போன்ற எது இருக்காது. அப்படியே மக்கள் அமைதியாக இருப்பார்கள். எல்லா உயிரும் இன்புற்று வாழுகின்ற வாய்ப்பு இருக்குது. ஆக முருகப்பெருமான் வருவான், வருகிறான், வந்து விட்டான் சொல்லிக்கிட்டே இருப்போம். அடுத்த பவனையும் சொல்லுவோம். அப்போ அன்னைக்கே சொன்னாரே, 20/8/2011 சொன்னாரியா, செவ்வாய்க்கிழமைன்னு சொன்னார் முருகப்பெருமான். ஏன் இப்படி சொன்னார்? சொல்லிக்கிட்டே இருக்கார். என்ன ஆச்சுன்னா ஒரு நாளைக்கு வரும்போது சொல்கிறேன் பார். ஏன்னா அவ்வளோ நம்பிக்கை வச்சிரு, நிச்சயம் நான் சொன்னால் வீண் போகாது. நாங்கள் சொன்னால் வாழ் ஊர் அப்படியே பழிக்கும். ஆக முருகப்பெருமான் வந்து உலக மக்களை காப்பாற்ற போகிறார் சொல்லி இது நேரம் வரையிலும் என் அனுபவத்தை சொல்லியிருக்கிறேன். சில இடத்துல கோபமாக பேசுவேன், ஆனால் அந்த கோபத்தால் யாரும் பாதிக்காது. ஆகவே இந்த காலத்தில் நீங்களாம் முன்னேறுகின்ற வாய்ப்பு இருக்குது. ஆக இது வாய்ப்பை பயன்படுத்தி ஜென்மத்தை கடைசி சொல்லி ஓம் அகத்தீசாய நமோ, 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 ஓம் அகத்தீசாய நமோ.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய ஓம் அகத்தீசாய ஓம் அகத்தீசாய ஓம் அகத்தீசாய ஓம் அகத்தீசாய.